ஓலிங்கண்ணம்மா.
வணக்கம் வணக்கம்.
ம்.
செவ்வாய்க்கிழமை காலை நேரம் வணக்கம்.
ம்.
எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம்.
ம். காலையில் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிவிட்டதா?
காலை வேலையை ஆரம்பமாச்சு.
இங்கே பாருங்கள், வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்கோம். வெங்காயத்தட்டு.
விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு வந்துட்டேன்.
ம்.
வெங்காயம் உரிச்சு நறுக்கிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இன்றைக்கி ஒன்றும் காய் வாங்கிட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். நேற்று சந்தைக்கு போகல, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
தக்காளி போட்டு ஏதாவது பண்ணிவிட்டு தக்காளியை வதக்கி தக்காளி குழம்பு வைப்போம்.
ம். ம். அந்த காலத்துலலாம்
தக்காளி குழம்பு வைப்பாங்க அந்த காலத்தில். தேங்காயெல்லாம் வதக்கி அரைச்சி வச்சு நல்லாயிருக்கும்.
ம். அது எப்படி வைப்பாங்க?
தக்காளி அரைச்சி விட்டு எண்ணெயிலே கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி அதிலே திறக்கி விட வேண்டியது.
ம்.
சமையல்காரிங்க வைப்பாங்க அந்த காலத்தில் கெட்டி குழம்பாட்டம்.
ஆ.
அது நல்லாயிருக்கும் தொட்டுக்க சாதத்துக்கு.
ஓ. ம்.
மிளகாயெல்லாம் போட்டு வர மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி நல்லாயிருக்கும்.
ம். ஆனால் இந்த காலத்தில் தான் மம்மி ஃபுட்டு புதுசு புதுசாக என்னென்னவோ பண்ணியெல்லாம் சாப்பிடுதுங்க. இப்போ நான் அன்றைக்கி ஒன்று ஷார்ட்ஸில் ஒன்று பார்த்தேன்.
ம்.
சப்பாத்தி இருக்குல்ல, எக்கு சப்பாத்தி சாப்பிட்ருக்கீங்களா?
ம். ம்.
சாப்பிட்ருக்கீங்களா?
அதான் நம்ம இப்போ முத்துமினாவே இந்த சப்பாத்தி மாவோட இந்த சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு அதை போட்டு பிணைஞ்சு தான் சப்பாத்தி சுடுறா.
ம்.
அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
ஆ.
அதே அவளே சொல்கிறா.
ஆ. இல்லை மம்மி, இவங்க மாவோட கலக்கலை.
ம்.
இப்போ எப்படின்னா, சப்பாத்தியே போடுறோம் கல்லில்.
ம். ம்.
போட்டுட்டு டம்ளர் இருக்குல்ல, டம்ளரை ரவுண்டு ஷேப்புக்குள்ளே கட் பண்ணி எடுக்கிறோம் சப்பாத்தியை.
ம். ம். ம்.
அந்த ரவுண்டை கட் பண்ணி எடுத்துட்டு முட்டையை உடச்சி அதுக்குள்ளே ஊற்றுறோம்.
ம். ஓ.
ஊற்றிட்டு அது கொஞ்சம் வெந்த உடனே இந்த கட் பண்ணோம்ல பீஸ், அந்த பீஸை கொண்டே அது மேலே வச்சு பொருதிட்டு திருப்பி போட்டோம்னா ரெடி சப்பாத்தி, முட்டை சப்பாத்தி.
ம். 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 ஓ.
எப்படி பிளான்?
நல்லாதான் இருக்கு.
அந்த மாதிரி அப்படிலாம் பார்த்தேன்.
ம்.
நிறைய புதுசு புதுசாக எங்கிட்ட பண்ணி சாப்பிடுது. ஆனால் எல்லாத்துலேயும் எக்கை சேர்த்துக்குது.
ம்.
முதல்லலாம் முட்டை தோசை கிடையாது.
நம்மள்ட்ட எக்கும் இல்லை.
இல்லை மம்மி, முதல்லலாம் முட்டை தோசை கிடையாது.
ம்.
இப்போ தோசை மேலே முட்டையை ஊற்றி முட்டை தோசை, அது ஒன்று.
ஓ. ம்.
கடையிலே முட்டை தோசை போடுறாங்க, அது ஒன்று.
ம்.
அப்புறம் அப்படி அப்படியே புதுசு புதுசாக ட்ரெடிஷ்னலாக மாறிடுச்சு. அந்த காலத்தில் முட்டை தோசை கிடையாது தானே?
ஆமாம்.
நீங்கள் போனோம்னா கடையில்.
இல்லை, முட்டை தோசை இருக்குது. அழைப்பெல்லாம் போடுவேன் அப்போவே.
அப்படியா?
தோசையை ஊற்றிட்டு அது மேலே முட்டையோட சுற்றி ஊற்றுறது இருக்குது.
ஆ ஆ. ஆனால் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கையில அது தெரியாது எனக்கு.
ம்.
அப்புறம் இப்போ பார்க்கையில தான் தெரியுது. முட்டை தோசை, முட்டை சப்பாத்தி என்னென்னவோ போடுதுங்க புதுசாக. அப்புறம் பாஸ்தா.
ம்.
பாஸ்தா கிண்டுதுங்க.
இந்த இவங்க வந்து நேற்று சேனலில் பார்த்தேன். யார்? தருண் சுந்தர். அவங்க இன்னொரு சேனல் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அவங்களோட சேனல் அது நல்லா போயிடுச்சு, மில்லியன் கணக்கில் போயிடுச்சு.
ம்.
இன்னொரு சேனல் அதில் வெறும் இந்த என்னமோ ஏசு படம் இது அதுதான் போடுறாங்க.
ஓ!
அது எப்படி போடுறாங்கன்னு தெரியல.
ம்.
அதெல்லாம் 64K, 74K, 84Kன்னு போகுது. அது அவங்க தயார் பண்ணி போடலை, எதுலேருந்தோ பார்த்து அதை எடுத்து போடுறாங்க.
ம். ஆ.
அதில் எப்படியோ அவங்களுக்கு வருது வியூஸு.
ம். அதை இவங்க அக்கவுண்ட்ல சேர்த்துக்கிறாங்களா?
அக்கௌண்ட்டில் சேர்த்து தான் இப்போ மில்லியன் கணக்கில் வந்துருச்சு.
ம்.
10 மில்லியன் வந்துருச்சு.
ஓ!
ஒரு மாதம் தான் அந்த சேனலை ஓப்பன் பண்ணி அதில்.
ம், ம், ம். ம். அந்த மாரி ரீச் கிடைச்சிருக்கா? ம்.
இந்த சேனலை விட அந்த சேனல் அவ்வளோ வேகமாக அப்படி பரவுது.
ம். நம்ம இதில முக்கி முக்கி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதை போட்டு பாரு நீ, தருண் சுந்தர் அந்த அது விட்டு அது என்னமோ போட்டுருந்துச்சு சேனல். அந்த சேனலை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம். அவங்க வந்து தன்னோடத அவங்க பேசி தானே வீடியோ போடுவாங்க. அந்த மாரி போடலையா?
பேசுமே போடலை. அது அது ஏதோ கிளிப்புகள் எடுத்து எடுத்து அதில் போட்டு அது விட்டு படம் அடியில் வருது அப்படி.
ஆ. ம். ஓ! ஓ! ம். ஆமா, அந்த மாரி ஏதாவது பண்ண.
ஆனால் பரவாயில்ல, அது பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுலாம் அதிசயம்.
ம்.
அதுக்கு பணம் வந்துடும். 10 மில்லியன் ஆயிடுச்சு, பணம் வந்துடும் இப்போ.
ஆ.
அது மக்கள் அவ்வளோ பேர் பார்க்குறாங்க.
ஓ!
இதை விட அதே படுவேகமாக போகுது. ஆனால் அதில் வீடியோ போடலை, ஒரு ஷார்ட்ஸ் மட்டும்தான் போடுது, வீடியோ இன்னும் போடலை.
ம். ம். இதுன்னா அத ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், இது பேசுகிறது லேட் ஆகுது.
ம்.
அது சும்மா கிளிப்பே ஏதோ எடுத்து போடுறது அவ்வளோ ரீச் ஆகுது.
ம்.
எதுலேருந்து எடுத்து போடணும்னு தெரியல.
ம். இந்த அவசர உலகத்துக்கு தான் ஷார்ட்ஸே கண்டுபிடிச்சிருக்காய்ங்க. 2 நிமிஷத்துல பார்த்துட்டு விடலாம்.
ஏசு கிறிஸ்து அந்த மாதிரி ஏதோ.
ம். ம். அது இடையில தான் யோசிச்சிருக்கும் போல. இந்த மாரி கிளிப்ஸ் எடுத்து போட்டு சேனல புதுசா ஆரம்பிப்போம். இடையில சொன்னுச்சுல்ல ஒரு சேனல வந்து நான் பிளாக் பண்ணிட்டேன்.
ஆமாம், அதில் ஏதோ அடுத்த கொண்டு எடுத்து போட்டதில் அது ஏதோ பிரச்சனையை வந்து பிளாக் பண்ணிடுச்சு போல.
ம். அப்புறம் யோசிச்சுட்டு தான் இந்த மாரி கன்டென்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த மாரி கன்டென்ட் போட்டிருக்காங்க.
ம். அது
அப்புறமே அம்மா கைப்பக்குவம் பார்த்தீங்களா?
அம்மா கைப்புக்கும் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு அவங்க கோயில் கோயிலாக சுற்றுறாங்க.
ம். எந்த கோயிலுக்கு?
ஸ்ரீரங்கம், சமயபுரம்.
ம். எதுக்காக?
சும்மாதான்
ம்.
அவங்க பொண்டாட்டியில் கூப்பிட்டு போகல, ரெண்டு பேருமே அம்மாவை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம், ம். ம். அவன்ட்டு புவனேஸ்வரத்துக்காரா?
ஆமாம், புவனேஷ் வீட்டுக்கார்.
ம். இப்போலாம் எங்கே போகிறதுனாலும் வெஹிக்கிள் வேணும்.
புவனேஷ் தான் ஓட்டுறேன், தீபனேஷ் சும்மா தான் இருக்கேன்.
ம். ஓ! ஆனால் சென்னையில் இருக்கவங்க கூட வந்து சமயபுரத்தம்மனை கும்பிட்டுட்டு தானே போகிறாங்க.
ஆமாம்,
ம்.
சமயபுரத்தம்மன்லாம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது.
ம்.
நீங்கள் எத்தனை வாட்டி போயிருக்கீங்க சமயபுரம்?
ம்.
நீங்கள் எத்தனை வாட்டி போயிருக்கீங்க?
நம்ம ஒரு 2-3 வாட்டி தான் போயிருப்போம். ரொம்ப எல்லாம் போனதில்லை.
நீங்கள் அந்த காலத்தில்?
அந்த காலத்துலேயும் போனதில்லை நாங்கள்.
ம். ஏன்?
அந்த காலத்துல சமயபுரம்லாம் ஃபேமஸ் ஆகலன்னு சொல்ல மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், இப்போதான் ஃபேமஸ்.
இல்லையே, ஆனால் நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலே சொல்லுவான்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ம்.
நாங்கள் போனதில்லை ரொம்ப.
ம். அதுக்குன்னே வருஷம் வருஷம் நடக்கிற கூட்டம்னே இருக்குது.
ஆமாம், நடப்பாங்க.
அதுக்கு பழனிக்கு, இதுக்கு, அது என்னது தைப்பூசமா, அந்த அதுக்கு எல்லாத்துக்குமே நடக்கிற கூட்டம்னு தனியாக இருக்கா?
ஆமாம்.
வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நடப்பாங்க. நீங்கள் ஒரு வாட்டி நடக்க முடியலன்னு தானே வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நம்ம பஸ்ஸை வருஷம் வருஷம் பஸ்ஸில் போயிட்டு வந்தோம். நேற்று என்ன பண்ணீங்க ஒர்க்கு?
நேற்றுக்கு என்ன வீடெல்லாம் நான் போயிருந்தப்போ வீடு நாஸ்தியாக கிடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறது நான் ஒரு ஆளாக தான் பண்ணேன், அவ்வளோதான்.
ம்.
வீடு சுத்தம் பண்ணேன்.
ம்.
வீடு சுத்தம் பண்ணிட்டு சாயந்தரம் தான் குளித்தேன் காலையிலேருந்து.
ஆ, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க?
காலையில் வெள்ளனா அங்கிட்டு மோப்பெல்லாம் கூட்டிட்டேன். மோப்பு கூட்டி அந்த சருகெல்லாம் அவ்வளோ சருகு வாசலில் கிடந்துச்சு.
ம். ம்.
அவ்வளோ எரிச்சு விட்டு சருகா விழுகுது அப்பா. இவங்க வாட்டுக்கு மரத்தை வச்சுட்டு போயிடுறீங்க.
ம். ஆமாம்.
அவ்வளோ எரிச்சு விட்டு விட்டு சருகெல்லாம்.
ம்.
அப்புறம் இந்த கொல்லை பக்கம் இங்கிட்டெல்லாம் அவ்வளோ மண்ணு நீ வெட்டி போட்டிருந்தது கூட்டாமல் விட்டுருக்க.
ம்.
அவ்வளோ மண், அந்த மண்ணெல்லாம் கூட்டி தள்ளிவிட்டு வீடு ஃபுல்லாக அந்த வேலை பார்த்துட்டு சத்த நேரம் வந்து படுத்தேன் 10, 10:30 போல்.
ம். ஆ. ம்.
அப்புறம் வந்து உள்ளே வந்து பார்த்தேன். உள்ளே அவ்வளோதையும் ஒதுங்க வச்சு சோஃபா செட்டெல்லாம் ஒதுங்க வச்சு எல்லாம் பண்ணி தொடச்சி இன்னும் அந்த மூலையெல்லாம் கூட்டெல்லாம் கொள்ளலை, என்னால் முடியல.
ம். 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 இதுக்கே 2 மணி 3 மணி ஆயிடுச்சா?
இதுக்கு 3 மணிலாம் இல்லை, 4, 4:30 ஆயிடுச்சு. படுத்து படுத்து இருந்து பைக்கி பைக்கி பார்த்தேன்.
ம்.
4, 4:30 ஆயிடுச்சு. நான் 5 மணிக்கு தான் குளித்தேன். அப்புறம் எலக்ட்ரீஷியன் வர சொன்னேன். அவன் வந்து இந்த லைட் எரிய வச்சேன்.
ம். ஆ ஆ. அந்த லைட்டில் என்ன?
அந்த லைட்டுக்கு ஜோக்கு வாங்குறதுக்கு பதிலாக வேறு இதே வாங்கிடலாம், அதுவே 200 ரூபா தான் வரும், அதே வாங்கிடுவோன்னே.
ம். ம். ம்.
சரி, ஜோக்கு வாங்கி போட்டாலும் எரியுதா என்னமோ தெரியல,
ம். ம்.
அதனால் இதை போடுவோம்னே. சரி இன்னைக்கு வந்து போட்டு தரேன்னே.
ஓ.
ஜென்ரேட்டரை அவன்கிட்ட சொல்லிட்டேன்.
ம்.
1500 ரூபாய் ஒரு நாளைக்கு வாடகை.
ம்.
தங்கம் பவரில் அங்கேயே ஆள் இருக்கான், அவங்கள பிடிச்சி விட்றோம்னே.
ஆ. ஓ, சரி சரி. அப்புறம் 5:30 மணிக்கு மேலே குளிச்சுட்டு இருந்தீங்களா?
ம்.
குளிச்சுட்டு வந்துட்டு ஈவினிங் ரொட்டீன்?
இவனுக்கு டீயை போட்டு குடிக்கல நேற்று ஃபுல்லாக. பால் அப்படியே இருந்துச்சு, உர ஊற்றிட்டேன்.
ம்.
டீ போட்டு குடிக்கலாம் நேரமே இல்லை.
ம்.
டீ போட்டு குடிக்கல, பால் அப்படியே உர ஊற்றிட்டேன்.
அப்புறம் ஸ்ட்ரைட்டாக டிஃபனே சாப்பிட்டீங்களா?
ஆமாம், அதனால தான் நீ வரையில சாதம் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்.
பாலை உர ஊற்றிட்டேன், உர ஊற்றணுமே,
ம். ம்.
அதனால.
நான் நேற்று மதியம் பார்த்தேன், ஹெச்ஓடி கேபினுக்கு வரவே இல்லையே, என்னடா அவர் எப்போவும் பசிக்கு சுகர் இருக்குல்ல, பசிக்கு எந்த ஒர்க்காக இருந்தாலும் அவ்வளோ பெரிய மீட்டிங் அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் 1 மணி 1:30 மணி 2 மணிக்குள்ளே வந்து கபக் கபக்குன்னு அள்ளி போட்டு சாப்பிட்டு போயிடுவார் திரும்ப.
ம். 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 ம்.
அப்படின்னு நினச்சா நேற்று என்னடா வரவே இல்லையேன்னு பார்த்தா ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க அவருக்கே அங்கே.
ம். ஓ.
அதனால மனுஷன் வயித்தரப்பிக்கிட்டு அங்கேயே உட்காந்துட்டாப்புல.
ம்.
நான் அவர் வருவார் வருவார்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அவர் எப்படி சாப்பிட வருவார் சாப்பிட வருவார் சாப்பிட வருவாருன்னு கடைசி வரவே இல்லை.
ம். ம். ம்.
ஆட போப்பாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆமாம், நம்மளுக்கு பசிக்கிறதுக்கு தானே, மற்ற நேரத்தில் எதுவும் ஸ்நாக்ஸ் தர்றதில்ல. நேற்று ஸ்நாக்ஸ் தந்தாச்சுன்னா பிரின்ஸிபல்கிட்டே சாப்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துக்க வேண்டியதுன்னு அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டாரு.
ம். ம். ம்.
நான் என்னடா அப்படின்னு நினச்சேன்.
ம்.
ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது வாழ்க்கையில். நீங்கள் இப்போ பிளான் பண்ணுறது நடக்குதா மம்மி?
ஓரளவு பிளான் பண்ணுறது நடக்கும். ஆனால் வாழ்க்கை தப்பான பாதையில் போகணுச்சுன்னா பின்னாடி அதை திருத்துறது கஷ்டம்.
ம். ம்.
தப்பான பாதையில் போனோம்னு வச்சுக்க, கன்ஃபார்மாக விழுந்துருவோம்.
ம். ஆ. இல்லை, நம்ம ஒரு பிளான் பண்ணுறோம்ல, இந்த மாதிரி லைஃப்பை கொண்டு போகணும்.
ம். ம்.
இப்போ வந்து
நேரான பாதையில் போனோம்னா தான் கரெக்டாக போவோம்.
ம்.
போய் சேர்ற இடத்துக்கு போய் சேர முடியும்.
ம். ம்.
இல்லைன்னா இடையிலே ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துருவோம்.
ஆ.
அப்படித்தான் நிறைய பேர் இப்போ போகிறது.
ம்.
அவங்க தோன்றதெல்லாம் செஞ்சுதான் நிறைய பேர் விழுகிறாங்க. நம்ம சிட்டியை விட, ஆமாம், சிட்டியை விட நிறைய பேர் அப்படித்தான் இருக்காங்க.
மனசில் பட்டது. அந்த சுப்பிரமணியம் பாருங்களேன், கடை வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
திடீர்னு போய் நம்ம போய் கொடுத்தோம்.
வித்துட்டாங்க, 25 லட்சத்துக்கு வித்தாகலாம்.
அப்படியா?
ஆமாம், வீடு இருந்துச்சான், 5 சென்ட் வீடு இருந்துச்சான்.
கடையவும் இதையுமா? சரி.
கடை வாடகை கடை தானே, வீடு மட்டும் இருந்துச்சான், 5 சென்ட் வீடு.
ம். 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 இங்கே வந்துட்டோம் காய்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி குழம்பு வைக்கலான்னு பார்க்குறேன்.
இங்கே பாருங்க, தக்காளி குழம்பு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கரண்டி எடுக்க போயிட்டோம்.
கரண்டி.
அந்த இவங்களில் சொல்லுவாங்கள்ல, அந்த வாமனனில் பொட்டேட்டோ நறுக்கி ஃப்ரீயிங் சமைக்கையில் வீடியோ எடுப்பாங்கல்ல, சந்தானமும் இவனும், அந்த மாதிரி.
ம். ம். ம்.
To take tomato. இது ஏற்கனவே செஞ்சுருக்கீங்களா மம்மி?
முன்னாடிலாம் செய்வேன் அந்த காலத்தில்.
ம். நல்லா இருக்குமா?
குழம்பு நல்லாயிருக்கும்,
ம். தக்காளி குழம்பா?
தக்காளி குழம்பு.
ம். நான் ஒரு ஒருத்தருக்கு பீட்ரூட் குழம்பு செய்கிறாளா, அது எப்படி இருக்கும்?
பீட்ரூட் குழம்பும் வைக்கலாம்.
ம்.
அது நேற்று தானே பீட்ரூட் வச்சான்.
ஆமாம், நேற்று ஒரு பொரியல் வந்து பீட்ரூட் வச்சுருந்தோம், அதனால்.
ஆமாம், அதனால தான் அது வைக்கல.
ம். இங்கே என்ன சப்போட்டாலாம் செஞ்சீங்க?
சப்போட்டா சீப்பாக வந்துச்சு. 2 கிலோ 50 ரூபா.
ம். அது எங்கே வாங்குனீங்க?
2 கிலோ 100 ரூபா இருக்கு.
ஆமாம்.
Pudukkottai யில் வாங்கினோம். ம்.
ஒன்றுக்கும் நேரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கல்யாணத்தை பேசினதுனால
ம்.
நேரமே இல்லை.
பிளான் பண்ணி பண்ணாலும் பண்ண முடியலையா?
ஆ?
பிளான் பண்ணாலும் பண்ண முடியலையா?
ஆஹா.
ம்.
10 பேரை கூப்பிட்டு நம்ம இது பண்ணுறதுங்கிறது சின்ன திட்டம் இல்லை.
ஆமாம்.
அது ஒருங்கிணைப்பு ஒழுங்காக பண்ணணும்ல.
ம். இல்லைன்னா கொஞ்சம் இதுவாயிரும், சொதப்பிடும்.
ஆமாம், சொதப்பிடும்.
ம். அது பிளான் பண்ணுறது கரெக்டாக பண்ணணும். ஒரு ஆள் சாப்பிட்டாங்கன்னா கையை எங்கே கழுவுவாங்க, எங்கே இது பண்ணுவாங்க, டீ எங்கே குடிப்பாங்க, என்ன ஏதுன்னு பிளான் பண்ணணும். ஒரு ஃபங்க்ஷன் வச்சோம்னா அதுக்கு ரெடி பண்ணி வைக்கிறதே பெரிய இதுவாகிடுச்சு.
ஆமாம். ம்.
அன்னைக்கெல்லாம் பாருங்கள், பூ வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வான்னு, பால் பாக்கெட்டு, டீ போட்டு கொடுக்கணும்.
அந்த காலமெல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க, ஆளுக்கு ஒன்று செய்வாங்க.
ம். ம். ம்.
இப்போதான் சொந்தக்காரங்களே வரக்கூடாதுன்னு வச்சுட்டாரு.
ஆமாம்.
ம்.
அதனால நம்மளே வீட்டுக்காரங்க தான் எல்லாத்துக்கும் செய்கிற மாதிரி இருக்கு.
நம்மளே வீட்டுக்காரர்களே எல்லாத்துக்கும் அலைய வேண்டியதாக இருக்கு, எல்லாம் பண்ண வேண்டியது.
ம். நீங்கள் ராயார வீட்டுக்கு எப்போ மாமி போவீங்க?
ராயபுரம் வீட்டுக்கு போவோம்.
நாங்கள் 16ஆம் தேதியிலேருந்து அங்கே தான் இருப்போம்.
ஆமாம்,
ம்.
16ஆம் தேதியிலேருந்து அங்கே இருக்க மாட்டோம்.
ம். 17ஆம் தேதி.
அங்கேயாரும் உனக்கு சாப்பாடு விடுற.
அது இது கல்யாணத்தன்னைக்கு முதல் நாள் தான் போவோம்.
ஆமாம்,
ம். அதுக்குள்ளேயும் பொருள்கள் எல்லாம் கொண்டு வைக்கணும்.
ஆனால் கொண்டு போய் வைக்கிற வேலையெல்லாம் இருக்கு.
ம். அதுகளெல்லாம் கொண்டு வச்சிருவோம்.
அதுக்குள்ள வேணால் கொண்டு வைக்கலாம்.
ம். இங்கே பாருங்க தக்காளி. இதை என்ன பண்ணணும்னா அரைக்கணும்.
இது நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு திருப்பி திரட்டி விடணும்.
ம். ஓ! ரைஸ் ரெடி ஆயிடுச்சா மம்மி?
ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அந்த கவுத்துட்டேன்.
ம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இது தான்.
இல்லை, கோதுமை ரவை.
ம். ஓ!
இந்த கோதுமை ரவை இருக்குல்ல, இந்த
ம். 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 கோதுமை ரவை கிண்ட போகிறோம். இந்த பாக்ஸில் தான் நாங்கள் எல்லா திங்ஸும் வச்சுருக்கோம்.
வறுத்த ரவை இல்லை கோதுமை ரவை. வறுத்த ரவை இல்லைன்னா கோதுமை ரவை, ஏதோ ஒன்று.
ம். ம். கோதுமை ரவை ரைஸ் கொட்ட போகிறோம். இது எப்போயுமே பேக்கெட்டு ஸ்டாக் வச்சுருப்பீங்க நம்ம?
ம்.
எவ்வளோ அளவு போடுவீங்க? கோதுமை ரவைன்ட்டு வெள்ளை ரவையாக இருக்குது.
வெள்ளை ரவையாக இருக்கு, கோதுமை ரவை காணும்.
சரி, ஓகே, பரவாயில்ல. எந்த ரவையாக இருந்தாலும் என்ன சாப்பிட வேண்டியது.
ஏதோ ஒன்று சாப்பிட வேண்டியது.
ம்.
நாளைக்கு தான் மாவு ஊற வச்சிருக்கேன். நாளைக்கு மாவு வேறு ஆட்டணும் இப்போ நான்.
Okay okay okay. ம். கோதுமை ரவை, இது சாத ரவை வந்துக்கிட்டு இருக்கு. சரி, சமைச்சிட்டு பார்க்கலாமாம்மா?
ம். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பார்த்தீங்கன்னா டிஃபன் இட்லிக்கு இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். ரவை உப்புமா, தேங்காய் சட்னி தாளிச்சு ஊற்றணும்.
ம். இங்கே டீ போட்டிருக்கோம். ம்.
இது தக்காளி குழம்பு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மத்தியானம் காய் தக்காளி குழம்பு தான்,
ம். ஓ! ம். White rice.
White rice.
ம். ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.